நான் Dr Riyaz Majeed பேசுகிறேன். எங்களது மெடிக்கல் டிப்ஸ் நிகழ்ச்சியில் நிறைய விடயங்களை நாங்கள் தந்து வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த விடயங்களை கேட்டு நன்மை அடையும் சகலருக்கும் எங்களது நல்வாழ்த்துக்கள். இன்றைய நிகழ்ச்சியில் பெண்களுடைய ஒரு முக்கிய பிரச்சனை சம்பந்தமாக பேச உள்ளேன். அதாவது ஆண்களில் காணப்படுவாறு பெண்களிலும் முகம் முழுக்க முடி காணப்படும் ஒரு நிலை காணப்படுகிறது. இவ்வாறானவர்கள் நிறைய பேர் எங்கள் கிளினிக்களுக்கு வந்து சிகிச்சை பெற்று செல்வார்கள். ஆகவே இது ஏன் ஏற்படுகிறது, இதற்கு என்ன ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கிறது என்பது சம்பந்தமாக உங்களுடன் சில தரவுகளை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவது, இது சாதாரணமாக பருவமடைந்த காலத்து பெண்களுக்கு தான் இது ஏற்படும். இது சாதாரணமாக முகத்திலும் இந்த மயிர் கூடுதலாக முகத்தில், மற்றது அவங்களுடைய மார்பு பகுதியில், மற்றது பிற்பக்கத்தில் கூடுதலாக காணப்படும். மற்றது இது ஏன் ஏற்படுகிறது என்று சொல்லி பார்க்கும்போது, இது எக்ஸசிவ் ஹோமோன்ஸ் என்றால் மேலதிகமாக இப்போ சாதாரணமாக எடுத்துக்கொண்டால் ஆண்களில் பெண்களுக்குரிய ஹோமோன்கள் காணப்படுகிறது. அதே மாதிரி பெண்களில் ஆண்களுக்குரிய ஹோமோன்ஸ் காணப்படுகிறது ஒரு சிறிதளவு ஆண்களுக்கு. ஆனால் இதில் ஆண்களுக்குரிய ஹோமோன் மிக அதிகமாக பெண்களில் காணப்படுவதுதான் ஒரு முக்கியமான காரணம் இந்த நோய்க்கு. இது அதாவது இதனை நாங்கள் சொல்லுவோம், முக்கியமாக டெஸ்டோஸ்டெரோன் என்ற ஒரு ஹோமோன் ஒன்று இருக்குது. இந்த ஹோமோன் கூடுதலாக காணப்படும் பெண்களில். அதனால்தான் இந்த ஆண்களுக்குரிய அந்த அமைப்புகள் அவர்களுக்கு கிடைக்க வருகிறது. இது ஏன் ஏற்படுகிறது என்று இன்னும் கொஞ்சம் ஊண்டி பார்த்தால், இதை நாங்கள் சொல்லுவோம் PCOD என்று அல்லது PCOS என்று சொல்லுவோம். அதாவது பொலிசிஸ்டிக் ஓவேரியன் டிசீஸ் அல்லது பொலிசிஸ்டிக் ஓவேரியன் சிண்ட்ரோம் என்று நாங்கள் கூறுவோம். இது ஏன் என்றால், சாதாரணமாக இவ்வாறான பெண்களுக்கு நாங்கள் ஒரு ஸ்கேன் ஒன்று செய்து பார்க்கும்போதோ அந்த ஸ்கேனில் உங்களுக்கு தெரியும், இரண்டு பக்கங்களில் பெண்களுக்கு ரெண்டு சைட்லேயும் ரெண்டு சூலகங்கள் காணப்படுது. இந்த சூலகங்கள் ரெண்டையும் நாங்கள் இந்த அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் ஊடாக பார்க்கும் போதோ இதில் என்ன நடக்கும்னு சொன்ன, இந்த சூலகங்கள் ரெண்டுலேயும் நிறைய முட்டை அதாவது நீர்க்கட்டிகள் காணப்படும், அதாவது சிஸ்ட் காணப்படும். நீர்க்கட்டிகள் ரெண்டு பக்கமும் கூடுதலாக காணப்படும். ஆகவே இப்படி நிறைய, அது கிட்டத்தட்ட ஒரு கிரேப்ஸ் மாதிரி நிறைஞ்சிருக்கும் இதில். இது சாதாரணமாக சாதாரண பெண்களுக்கு காணப்படுவதில்லை. இதைத்தான் நாங்கள் பொலிசிஸ்டிக் என்று சொல்லுவோம். பொலிசிஸ்டிக் ஓவரி என்றது இந்த இடம் ஓவரி. இதால் சில சில குணங்குறைகள் ஏற்படும். உதாரணமாக என்ன நடக்குதுன்னு பார்த்தோம்னா, இப்படி வார ஆட்கள் அநேகமாக ஃபெட்டான ஆட்களாக இருப்பாங்க, சரியான ஃபெட்டான ஆட்களாக இருப்பாங்க உண்டு.
அடுத்தது வந்து இவங்களுக்கு வந்து இது ஏற்படுறது, முடி ஏற்படுறது மாத்திரமல்ல, இவங்களுக்கு நிறைய முகப்பரு ஏற்படுற விடயங்களும் காணப்படும். மற்றது இவங்களோட முடி தலைமுடி கொட்டுப்பட தொடங்கும். ஆகவே அடுத்தது இவங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருப்பார்கள், அதாவது இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம்ஸ் இவங்களுக்கு இருக்கும். மற்றது மாதா மாதம் இவங்களுக்கு ஒழுங்காக அவர்களுக்கு பீரியட்ஸ் வராது. ஆகவே இவ்வளவு பிரச்சனைகளும் சேர்ந்து இருக்கும் உங்களுக்கு. இந்த முடி, இந்த முகத்தில் காணப்படும் இந்த பிரச்சனையை நாங்கள் சொல்கிற ஒரு வசனத்தில் சொல்வதாக இருந்தால் இது ஹெர்சிட்டிசம் அப்படின்ட்டு நாங்கள் சொல்லுவோம். இது வந்து எப்படின்னு சொன்னால் இந்த PCOD அப்படி என்று சொல்கிற இந்த சின்ட்ரோம், பொலிசிஸ்டிக் ஓவேரியன் டிசீசஸில் மிகவும் கொமன், முதல் கொமனான ஒரு பிரச்சனை அது. அந்த PCOD ஏற்படுறதால அநேகமாக ஆட்களுக்கு இந்த ஹெர்சிட்டிசம் ஏற்படுகிறது. ஆகவே இதை நீங்கள் பயப்பட தேவையில்லை, சக்ஸஸ்ஃபுல்லாக இதை தீர்த்து கொள்ள முடியும். எப்படி நாங்கள் தீர்க்கிறோன்னு பார்த்தா இதுக்கு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்ஸ் என்ன கொள்ள ஆன்டி ஆண்ட்ரோஜோன் டேப்லெட்ஸ் இருக்குது. அதாவது இந்த சுரக்கிற டெஸ்டோஸ்டெரான்ற இதுக்கு எதிரான டேப்லெட்ஸுகள் பாவிக்கணும். அது கொஞ்சம் கூடிய காலம், கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு பாவிக்க வேண்டிய கட்டாயம் வரும். அடுத்தது என்ன ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. இதை நாங்கள் என்ன செய்வோம்னா, முதலாவதாக நாங்கள் செய்கிற வேலை இந்த பேஷண்ட்ஸில் ஒரு பிளட் டெஸ்ட் ஒன்று எடுத்து இந்த பிளட்டில் முக்கியமாக இந்த ஹோமோனல் ஸ்டடி ஒன்று செய்வோம். இந்த ஹோமோனல் ஸ்டடியில் ஒவ்வொரு ஹோமோன்ஸிலும் டெஸ்டோஸ்டெரான், மற்றது ப்ரொஜெஸ்ட்ரான், மற்றது FSH, LH, சகல ஹோமோன்ஸ்களின் லெவல்களும் நாங்கள் பார்ப்போம். அடுத்தது வந்து உங்களுக்கு ஒரு அல்ட்ராசவுண்ட்ஸ் உண்டு, டிவிஎஸ் அல்லது அப்டோமினல் இதாக நாங்கள் செய்து பார்த்து அதில் என்ன மாதிரி இதில் இருக்குது, அந்த நான் இப்போ ஏற்கனவே காட்டின சூலகங்களில் எவ்வாறு காணப்படுகிறது என்று அதை நாங்கள் கண்டுபிடிப்போம். அடுத்தது சில நேரத்தில் வேறு விடயங்களாலேயும் இது ஏற்படலாம். அதாவது அட்ரினல் கிளான்ஸ் என்று இருக்குது. அதாவது கிட்னிக்கு மேலே 2 கிளான்ஸ் இருக்குது, அதுகள் அட்ரினல் கிளான். அதுகளில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டாலும் இந்த இது வரலாம். ஆகவே நாங்கள் சிடி ஸ்கேன் ஒன்றுக்கு நாங்கள் இதுக்கு ஆர்டர் பண்ணி அதையும் நாங்கள் பார்ப்போம். ஆகவே இவைகளை வைத்துக்கொண்டு நாங்கள் இவங்களுக்கு இதை ட்ரீட் பண்ணி இது கம்ப்ளீட்டாக சுகமாக்கலாம். அதுக்கு முதலாவது காரணம் உண்டு. அடுத்தது இவங்க கிடைக்கிற முடி ஒன்று இருக்கும். இந்த முடியை நாங்கள் என்ன செய்கிறோம், இது டெம்பரரியாக இதை என்ன செய்யணும்னு சொன்னால் நீங்கள் வேறு மெஷர்ஸ்கள் முடியை கலட்டி விடுறது. எப்படி அந்த சாதாரணமாக அந்த லேச கதிர் இதுகளை கொண்டு இது எடுக்கலாம். அல்லது நீங்கள் ஷேவ் மூலமோ ஷேவ் பண்ணி ஆகவோ, அல்லது நீங்கள் த்ரெட்ஸ் அதுகள் பாவிச்சோ வேக்ஸ் அதுகள் பாவிச்சோ நீங்கள் டெம்பரரியாக அதை நீக்கிற.
நீக்கினதுக்கு பிறகு இந்த ட்ரீட்மெண்ட் போய்கொண்டிருக்கும் போது பெர்மனண்ட்டாக இது உருவாகிறது இல்லாமல் போகும். ஆனால் இதுக்கு மேலே நீங்கள் பாவிக்கிறதுக்கு சில வகையான க்ரீம்களும் முகத்தில் பாவிக்கக்கூடியதும் இருக்குது. இந்த க்ரீம்கள் என்ன செய்யுதுன்னு சொன்னால் முகத்தில் இந்த ஹேர் நல்லா வளர்ந்து இருக்கிறத அது இல்லாமல் செய்ய மாட்டுது. ஏனைய ட்ரீட்மெண்ட்ஸோடு நாங்கள் சேர்த்து கொடுப்போம் இந்த க்ரீம்கள். அதில் என்ன செய்வோம்னா புதிதாக உருவாகிற இந்த ஹேரை இல்லாமல் செய்யும். ஆகவே இன்னொரு முக்கியம் நீங்கள் இதில் செய்யணும் அப்படின்னு சொன்ன இதில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மூன்று விடயங்களை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த இதில் வாரது ஒன்று, உங்களோட weight loss very very important. அடுத்த வெயிட் லாஸை நீங்கள் குறைச்ச உடனே உங்களோட பீரியட்ஸ் எல்லாம் நார்மலாக வரும். உங்களோட பீரியட்ஸுக்கு நார்மலாக வந்த உடனே உங்களோட இன்ஃபர்டிலிட்டி பிரச்சனையும் நீங்கி போயிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு குழந்தைகள் பிறக்கிறதுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதே மாதிரி உங்களோட ஹேர் லாஸ் பிரச்சனையும் இந்த இதோட சம்மந்தப்பட்டது. அந்த ஹேர் லாஸுக்கும் சில ட்ரீட்மெண்ட்கள் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி உங்களுக்கு அக்னி என்ற அதாவது பிம்பிள்ஸும் இதோட அசோசியேட்டாக வரும். அதுக்குரிய ட்ரீட்மெண்ட்டையும் இது என்ன செய்யணுமென்றதை எடுத்துக்கொள்ளலாம். இந்த மூன்று சம்பந்தமாக நான் வெவ்வேறு இதுகளெல்லாம் பெரிய சப்ஜெக்ட்ஸ் என்றதால் இது வெவ்வேறு பதிவுகளை நான் உங்களுக்கு இடறதுக்கு காத்து கொண்டிருக்கேன். ஆகவே இதிலிருந்து நீங்கள் ஒரு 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 ஐடியா ஒன்று உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இந்த பிரச்சனையை பற்றி பெருசாக நாங்கள் பயப்பட தேவையில்லை. இதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்குது. இதுக்குரிய உரிய முறையில் நாங்கள் இவ்வாறு செய்து கொள்ளலாம் என்று. ஆகவே நம்ம இப்போ என்ன செய்யுங்கன்னா நீங்கள் இது சம்பந்தமாக ஏனையவர்களும் இந்த பிரச்சனையால் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற உங்களோட நண்பர்கள், உங்களோட உறவினர்களுக்கு உதவும் முகமாக இதில் நீங்கள் ஷேர் பண்ணுங்க. மற்ற தொடர்ச்சியாக இது போன்ற இந்த நல்ல தர இதுகளை நாங்கள் தாரத்துக்கு காத்திருக்கிறோம். ஆகவே அதெல்லாம் உங்களுக்கு தப்பாமல் கிடைக்கிறதுக்காக நீங்கள் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.